ஸ்ரீ குருப்யோ நமக. திரு பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல். இந்த பகை கடிதல் திருப்பதிகத்தை காத்தால சாயங்காலம் ரெண்டு வேளையும் முருகனை நினைச்சு பக்தி பிறக்க பாடினா மயில் மேல அந்த முருகன் தரிசனம் கொடுக்கிற மாதிரி ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிகழ்வு நம்ம மனசுல தோணுமா. அது மட்டும் இல்லாம இதை படிக்கிறோதே படபடன்னு சிறகு விரிச்சு மயில் ஒண்ணு நம்ம முன்னாடி வர்றது போன்ற ஒரு உணர்வும் தோணும் அப்படின்றது ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளால ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த பதிகத்தை பாடுறதுனால நம்ம மனசுல நினைக்கிற எல்லா நிகழ்வும் நமக்கு கைகூடி வரும் அப்படின்றது மட்டுமில்லாம நம்ம சுத்தி இருக்கிற பகைவர்களால நமக்கு எந்த விதமான தீங்கும் நேராது அப்படின்றது அவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். பாம்பன் குருபர சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல் ஸ்லோகம்.
திருவளர் சுடருருவே சிவைகரம் அமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழும்புருவே இருள் தபும் ஒளிவுருவே என நினை எனதெதிரே குருமுகன் முதல் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறை முனரே மறைமுதல் பகருருவே பொறைமலி உலகுருவே புனநடை தரும்புருவே இறையிள முகவுருவே என நினை எனதெதிரே குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே மதிரவி பலவெனதோர் வளர்சரன் இடையனமா சதுரொடு வருமயிலே தடவரை அசைவுறவே குதி தரும் ஒரு மயிலே கொணர்தியுன் இறைவனையே. பவநடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே நவமணி நுதலணியே நகை பல மிடரணிமாள் சிவனிய திருமயிலே திடனொடு நொடி வலமே குவலயம் வரும் மயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர்முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநளி பெரியவனே இளவிலர் இறையவனே என நினை எனதெதிரே புலகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரு மருமுகனே இதசசி மருமகனே இணரணி புரள் புயனே என நினை எனதெதிரே கணபண அறவுரமே கலைவர எழு தரும்போது குணமுறு மணிமயிலே கொளர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவகுகா என நினை எனதெதிரே எழினிகள் திரள் களை மீன் மிளர்ச்சினை என இடைவான் பல பல எனமினுமா பல சிறை விரு தருணில் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கல கல கலயனமா கவினோடு வரும் மயிலே குலவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இகலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனி வரரெழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடம் இடுமயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணை பெய் கனமுகிலே கடமுனி பணி முதலே அருணையன் நரயனவே அகம் நினை எனதெதிரே. மறுமலரணி பலவே மறுவிடும் களமயிலே குரு பல அவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. குரு பல அவிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே.